இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, குரு பெயர்ச்சி பலனை தொடர்ந்து ஜூன் மாத ராசி பலன்களை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களே, அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போகிற ராசி வந்து கன்னி ராசி. காலபுருஷ தத்துவத்தில் அதாவது ஆறாவது ராசி என்று சொல்லக்கூடிய கன்னி ராசி புதனை ஆட்சி உச்சமாக பெற்ற ஒரே ஸ்பெஷல் ராசி. புத்திசாலித்தனமும் இன்டெலிஜென்ஸும் பெரிய பெரிய பேங்க் கேஷியர் பேங்க் பணப்புழக்கத்தை அதிகமாக கொள்ளக்கூடிய ஷேர் மார்க்கெட்டில் அதிக இன்வால்மெண்ட் கொண்ட கன்னிராசி அன்பர்களை இன்று பார்க்க போகின்ற நண்பர்களே, சார் குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் குருவோட நேரடி பார்வை பார்க்குது, மன்னவன் பண்ணவன் குரு ஓடி போனவனுக்கு ஒம்போதுல குரு, அங்கேருந்து இங்கே வந்து குரு வந்து நேரடி பார்வை இந்த பார்வையாக பார்க்கின்றது, அடி தூள் கலப்புது அப்படின்னு எல்லா ஜோதிடர்களும் கன்னிராசியை பற்றி ஆகா ஓஹோ என்று சொன்னார்கள். இன்னும் ஒரு பலனும் தெரியலை. இப்போ குரு பயிற்சி ஆகிறதுக்கு நான் முன்னாடினாச்சும் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா மூச்சு விடுற மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்லாமே தொண்டை நெரிக்கிற அளவுக்கு இருக்க சார், இதோட நிவர்த்தி எப்போ சார்? இதோ வந்து விட்டது ஜூன் மூணாம் தேதி குரு பயிற்சி ஆயிடுச்சு, மே ஒன்றாம் தேதி. ஆனால் என்ன நடக்கின்றது என்று கேட்டால், குரு வந்து சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கத்தில், அதாவது வந்து பதினோரு டிகிரிக்குள்ளே வந்துட்டாக்கா சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கம் ஆகிடும் நண்பர்களே. அந்த அளவுக்கு குருவோட பவர் சரியாக தெரியாமல் இருக்கின்றது. அது மூணாம் தேதி காலை, ஜூன் மூணாம் தேதி காலை விடிய காலை மூன்று மணிக்கு கிட்டத்தட்ட அஸ்தங்க நிவர்த்தி ஆகின்றது. அடி தூள் கலப்பப்படுவது மன்னவன் பொன்னவன் குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சியினால் இந்த பதினோரு மாதங்களும் அமோகமான பலன்களை பெறக்கூடிய ஒரு ராசி எது என்று கேட்டீர்கள் என்றால் கன்னிராசி தான் நண்பர்களே. அடி தூள் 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 அப்படிங்கிற அளவுக்கு வந்து கொட்ட போது பணமழை கொட்ட போகின்றது, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட போகின்றது. அதோடு மட்டும் இல்லாமல் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கின்றார், சூரியன் இருக்கின்றார், புதன், சுக்கிரன் இப்படி எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த ஜூன் மாதம் தொடங்குகின்றது நண்பர்களே. நான் சொல்லுகின்றேன், இந்த பதினோரு மாதங்களில் மிக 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 அற்புதமான மாதம் கன்னி ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் தான் நண்பர்களே. அதே போன்று அதே போன்று பத்து பதினொன்று தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசிக்கு சுகரும் சுக்கிரனும் பத்து பதினொன்றுல மாறக்கூடிய பிற்பகுதி ஜூன் பதினஞ்சுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு யோகமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது நண்பர்களே. ஆகவே சூரியன் எல்லாமே அடுத்து பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் மாறக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து தொழில் சாணம் அப்படிங்கிற அமைப்புகள்லாம் தான் இருக்கின்றது. ஆகவே படிப்புக்காக மேல் படிப்புக்காக முயற்சி முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கும் அற்புதமான கல்வி நிறுவனங்கள் நீங்கள் தேடி நம்ம வந்து இங்கே வந்து ஒரு ஒரு ஆர்இசியில் போய் சேருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அதை விட தாண்டி ஒரு உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கற்பனை கூட பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் நினச்ச காலேஜோட உயர்ந்த காலேஜுக்கு போய் சேரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதே போன்று மெடிக்கல் சீட் எதிர்பார்க்குற நண்பர்கள்லாம் நீங்கள் ஓரளவுக்கு நம்ம இந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் போவீங்க. திடீர் அதிர்ஷ்டத்தினால் நீங்கள் நினச்சி பார்க்காத முடியாத விட ஒரு உயர்ந்த படிப்பு அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே போன்று கன்னிராசி ஐம்பது அறுபது வயசுக்கு மூத்த கன்னிராசிக்காரர்களாம் உங்களுடைய புத்தரர்களால் உங்களுடைய வாரிசுகளால் திடீர் யோகம். இதுவரையிலும் கவனிக்காத கன்னிராசி என்பவர்களுடைய குழந்தைகள்லாம் திடீர்னு வீட்டில் கொண்டு வந்து உட்காந்து அப்பா மேல கருணை பாசமலைகள் பொழியக்கூடிய காரணங்கள் இருக்கின்றது, சூழ்நிலைகள் இருக்கின்றது நண்பர்களே. ஆகவே ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதனால் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம் இது எல்லாமே ரொம்ப அற்புதமான சூழ்நிலைகள் இருக்கின்றது நண்பர்களே. ஆகவே இந்த எட்டு குருவில் எட்டுல இருக்கும்போது இந்த குழந்தை பேருக்காக டாக்டருக்கு கல்யாணம் ஆன புது தம்பதிகள்லாம் ஐ ஐஎஃப் ஐவி அப்படின்னு டாக்டருக்கு அல அல அலன்னு அலைஞ்சி, அதாவது குரு எட்டில் இருக்கும்போது என்னென்ன கஷ்டப்பட்டீங்களோ அதுக்கெல்லாம் நிவர்த்தி வந்துடும். எப்போ டாக்டர் டாக்டரா அலைஞ்சு பார்த்துட்டப்பா ஒண்ணுமே இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து உட்காந்தாலே யதார்த்தமாக குழந்தை பிறந்துடும். ஏனென்றால் குரு பார்வை வந்து விட்டது. அதே போன்று திருமணத்துக்காக அலைந்து கொண்ட கன்னிராசி நண்பர்களாம் திருமணத்துக்காக வந்து பொண்ணு பார்த்து அந்த தகவல் தகவல் பண்ணணும், இதன் வாட்டி பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கும். எங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிக்கும், எங்களுக்கு தகுந்த அமைப்பெல்லாம் கன்னிராசிக்கான மாப்பிள்ளை பொண்ணுங்க எல்லாம் எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது அல அல அலன்னு திட்டமா இருந்த அத்தனை பேருக்கும் ஒன்பதில் பாக்கியவான் ஒன்பதில் வந்து விட்டான். இனிமேல் குரு பலம் உங்கள் இருந்து விட்டது. உங்கள் வீட்டில் கெட்டி மேல சத்தம் கேட்க போகின்றது, உங்கள் வீட்டில் வளகாப்பு வளையல் சத்தம் கேட்க போகின்றது, குழந்தை சத்தம் கேட்க போகின்றது, படிப்பு மேற்படிப்புக்கான அற்புதமான படிப்பு சூழ்நிலைகள்லாம் வரப்போகின்றது நண்பர்களே. இதெல்லாம் குரு பயிற்சி பலன்களே சொல்லி கொண்டிருந்தோம். அது அக்யூரேட்டா நடக்கிற காலம் ஜூன் மாதம் மூணாம் தேதி. ஆகவே தெம்பாக சந்தோஷமாக எழுந்திரிச்சு உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். ஜென்மத்தில் கேது இருக்கின்றது, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். குருவும் கேதுவும் பார்த்தால் கோடீஸ்வர யோகம். யாரும் கேரளா இல்லை வெளிநாடுகள், வெளியூர்கள், இல்லை சிங்கப்பூர் போன்ற ஊர்களில் பயணத்தில் இருந்தீங்கன்னா ஒரு லாட்டரி சீட் வாங்கி வைங்க. இந்த பதினோரு மாதங்கள் மாசத்துக்கு ஒரு லாட்டரி சீட்டு கண்டிப்பாக ஒரு வாட்டினாச்சும் திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பாக்கியவான் பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல இருந்தனால் திடீர் அதிர்ஷ்டத்தையும் புதையல யோகத்தையும் திடீர், அந்த காலத்துல புதையல் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க ஜோதிட நூல். இந்த காலத்துல புதையலாம் திடீர் அதிர்ஷ்டம் என்பது லாட்டரி தானே. திடீர்னு ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தேன் சார், திடீர்னு வந்து எனக்கு வந்து வந்துருச்சு, திடீர்னு வந்து கூட்டிட்டு இருந்தேன் சார், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்களாக இருந்தால் ஒரு லாட்டரி டிக்கெட் தாங்களாம் அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து வாங்க, திடீர்னு அதிர்ஷ்டம் வந்துருது. அதிர்ஷ்டம் மலையில் நினைய போகின்றீர்கள், லாட்டரி சீட் யோகம் வரப்போகின்றது, குபேர யோகம் வரப்போகின்றது நண்பர்களே. ஆகவே இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குருவும் கொடுக்க போகின்றார். அது இந்த மாதத்தில் பர்டிகுலராக நான்கு கிரகங்கள் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்திருப்பதனால் அற்புதமாக இருக்கின்றது. மிடில் பத்தாம் இடத்தில் போவதனால் தர்ம கர்மாதிபதி யோகம் சுக்கிரனும் புதனும் அமைந்திருப்பதனால் அதுவும் ஒரு தூக்கி தூக்கி உங்களை வாழ்க்கையை உயர்ந்த ஒரு தன்மைக்குள் கொண்டு வந்தது. இந்த எட்டாம் இடத்திலிருந்து கடந்த ஓராண்டுகளாக எதற்காக நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த இந்த குரூப் ஒன் தேர்வு, இந்த மாதிரி பயிற்சி தேர்வுகள், போட்டித் தேர்வுகளெல்லாம் அடிச்சு வந்து அரை மார்க் ஒரு மார்க்கில் போயிட்டு வந்து அப்பா ஃபெயிலியர் ஆகிட்டுன்னு சொன்னால் காவலர் தேர்வு அத்தனை பேருக்கும் அத்தனை பேருக்கும் இந்த வாட்டி நீங்கள் ப்ரிப்பரே பண்ணாமல் லைட்டாக போய் எழுதிட்டு வந்தால் கூட பாஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்க. பொதுவாக எட்டுல குரு இருக்கும்போது கஷ்டப்பட்டதெல்லாம் ஒன்பதுல நிவர்த்தி ஆகும் அப்படின்னா எட்டாம் இடத்துல குரு வரும்போது ஓடி பண்ணு. கண்டிப்பாக கன்னிராசி என்பவர்களுக்கெல்லாம் இருந்த இடத்துல இருந்து அவ்வளோ பெரிய பிரச்சனை கொடுத்து ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்க இருந்த இடத்துல இருந்து எங்கேயோ ஒரு இடத்துல வெளியூருக்கு போகணும் அப்படிங்கிற அமைப்பு தான். அதான் எட்டுல குரு வந்து அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து குரு அப்படிம்பாங்க, ஓடி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படிம்பாங்க, அஷ்டமத்து சனியும் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எட்டுல இருந்து உங்களை படித்து வைத்தது எல்லாமே இப்போ கொஞ்சம் அப்படி மிடில் இருக்கிற மாதிரி இருந்தாலும் பிரச்சனைகள் சால்வ் இருக்கும். ஜூன் மூணாம் தேதிக்கு அப்புறம் மிகப்பெரிய யோகங்கள் இருக்கின்றது நண்பர்களே. இந்த பன்னெண்டு ராசிகளே குரு பயிற்சி பலன்களை தொண்ணூத்தைந்து மார்க்கு எல்லா ஜோதிடர்களும் சரி நானும் சரி போட்ட ஒரு ராசி வந்து கன்னி ராசி. அதே போன்று மாத கோள்கள் மாத கோள்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன விஷயம், எட்டாம் இடத்துல பதினஞ்சாம் தேதி வரலும் செவ்வாய் இருக்கின்றது. அது ஒன்றுதான் கொஞ்சம் வாக்கு வாக்கு குடும்ப குடும்பம் சூழ்நிலைகள் கொஞ்சம் முன்கோபம் இது எல்லாத்தையும் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு ஒரு பதினஞ்சு நாள் பல்ல கடிச்சிட்டு ஓட்டிட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் ராஜயோகம். அதிர்ஷ்டத்துலையோ வரவுலையோ செலவுலையோ உங்களுக்கு இதுவரையிலும் கஷ்டப்பட்ட அத்தனை விஷயங்களும் இதுலையுமே கஷ்டம் வரப்போவதில்லை நண்பர்களே. குரு பலம் இருக்கின்றது. கன்னிராசி நண்பர்கள் அனைவருமே திருமணத்துக்கு ஏற்பாடுகளை செய்யுங்கள். மிகப்பெரிய நீங்க மனசுக்கேற்ற திருமண வாழ்க்கை அமையும். அற்புதமான குழந்தை பேர், நீங்கள் எதிர்பார்த்த தெய்வ குழந்தை கிருஷ்ணரே குழந்தையா வந்து பிறக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதை தாண்டி அதை தாண்டி எல்லா சுப நிகழ்வுகளும் கன்னிராசி நண்பர்கள் இல்லத்தில் ஒரு மஞ்சள் நீரா நீராட்டு விழா எதுவோ ஒன்று உங்கள் வீட்டில் இந்த பதினோரு மாசத்துல நடக்கும். அதுக்கான பிள்ளையார் சொல்லி ஜூன் மாதத்தில் நடக்கும் நண்பர்களே. ஷேர் மார்க்கெட்டில் இது இன்வால்மெண்ட்டாக இருக்கக்கூடிய நண்பர்கள் பேராசைப்படாமல் நிதானமாக கால் எடுத்து வையுங்கள். ஷேர் மார்க்கெட்டும் உங்களுக்கு இந்த எட்டு வருஷம் இந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள் யாரோ ஒரு ஆலோசனை பண்ணியிருப்பாங்க, பிட்காயினில் இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இதில் பணத்தை போட்டு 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 இழந்துக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் அனுபவமாக இருக்கும். இழந்ததையெல்லாம் மீட்கக்கூடிய காலகட்டம் தான் எட்டுலேருந்து ஒன்பது வரை. இந்த எட்டாம் இடத்துல கடந்த ஒரு வருடத்துக்காக என்னென்ன காரணங்களுக்காக நீங்கள் பணத்தையோ வாழ்க்கையோ நிம்மதியோ இழந்தீர்களோ அது அத்தனை இந்த ஒரு ஆண்டில் பெற பெறப்படும் அப்படின்னு தான் ஒன்பதுல பாக்கியஸ்தானத்துல குரு வந்தால் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க நண்பர்களே. அந்த அற்புதமான யோகத்தை பெறக்கூடிய அற்புதமான நாள் எந்த நாள் அப்படின்னா ஜூன் மூணாம் தேதி. ஜூன் மூணாம் தேதிக்கு அப்புறம் இந்த எலெக்ஷனுக்காக போராடி கொண்டு வந்த எலெக்ஷனில் வந்து நின்ன இந்தியா முழுவதும் கன்னிராசி என்பவர்கள் எல்லோரும் ஓரளவுக்கு செல்வாக்கோடும் இழந்த செல்வாக்கு மீண்டும் ஏன் பார்லிமெண்ட்ல போய் உட்காரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பு கூட கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஆகவே திடீர் அது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகள், திடீர் பதவிகள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. என்ன ஒன்று ராஜகிரகமான எட்டு எட்டு வந்து செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். மற்றபடி ஆறுல சனி ரொம்ப அற்புதமா உட்கார்ந்து இந்த ஆண்டு முழுவதும் உங்களை பாதுகாப்பு பண்ணிட்டு வக்கரமாக இருந்தாலும் அவ்வளவு பெரிய பாதிப்புகளை கொடுக்காது சனி பயிற்சி. சனி ஏற்கனவே பெயர்ந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு தாங்கி பிடித்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆகவே உங்கள் ராசிக்கு பெரும்பாலும் மாத கிரகங்கள், பெரும்பாலான கிரகங்கள் ராகு கேது தவிர எல்லாமே ஃபேவராக தான் இருக்கு நண்பர்களே. அப்படி இருந்தும் கேதுவும் பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கப்பதில்லை, ராகும் பெரிய பாதிப்பை கொடுப்பதில்லை. மன்னவன் பொன்னவனுடைய பார்வை வந்து கேதுக்கு இருக்கின்றது. கேதுவும் குருவும் கேதுவும் கேளயோகம் என்று சொல்லக்கூடிய கோடீஸ்வர யோகம் இருக்கின்றது. ஆகவே பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக பாகப்பிரிவினைகள், சகோதர ஸ்தானத்தில் வர வேண்டிய சொத்துக்கள், கோர்ட்டு கேஸில் முடிய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே கன்னிராசிக்கு சூப்பராக வரக்கூடிய ஒரு மாதம். ஆகவே ஓய்ந்து சலிப்பு தட்டி ஓய்ந்து போய் அமர்ந்திருக்கும் அத்தனை பேரும் நூறு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓட ஆரம்பிக்கும் என்பது வெற்றி மேல் வெற்றி உங்களை தேடி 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 வரப்போகிறது. அதிர்ஷ்டத்தின் மீது அதிர்ஷ்டம் உங்களை தேடி தேடி வரப்போகின்றது. ஆகிய கன்னிராசி என்பவர்களே, இந்த ஜூன் மாதத்திலிருந்து பட்டை கிளப்புங்கள். ஜூன் மாதம் உங்கள் வெற்றியின் துவக்கம். அடுத்த ஓராண்டு காலம் அடுத்த ஜூன் மாதம் வரலும் உங்களை கையில பிடிக்க முடியாது. ஆகவே ம உங்களை புறக்கணித்த நண்பர்களெல்லாம் உங்களை மதிக்க ஆரம்பிப்பார்கள். சொந்த பந்தெல்லாம் தேடி வந்துடும். இழந்ததெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இருக்கின்றது. யாரோ எங்கேயோ தேடி வைத்திருந்த சொத்துக்கு வந்து சுகாதாரம் பண்ணப்படி பண்ணி போட்ட மாதிரி உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டத்தில் நீங்கள் வந்து தத்து பிள்ளையா வருவீங்க. யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு ஒரு சொத்து எழுதி, இதெல்லாம் வந்து கன்னிராசிக்கு நூற்றுல ஒன்று ஐநூறுல ஒன்று இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் அந்த செடியெல்லாம் காரைக்காடு காரைக்குடி செட்டியாரும் சுவ அந்த கன்னிராசிக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஏற்படும் நண்பர்களே. அதே பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கணும் வேண்டும் என்றால் உங்கள் ஐந்தாம் இடம் நல்லா இருக்க வேண்டும். ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதனால் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஜூன் இதுவரையிலும் போகலைன்னா ஜூன் மூணாம் தேதிக்குள்ள இல்லை ஜூன் மூணாம் தேதிக்கு அப்புறம் ஒரு ஒரு தடவை ஆச்சும் குலதெய்வத்துக்கு வழிவிட்டு வாருங்கள் கன்னிராசி என்பர்களே. உங்களுக்கு மகத்தான மாற்றம், மகத்தான ஏற்றம், மகத்தான அற்புதங்களாக தான் நடக்க இருக்கின்றது. குலதெய்வ கோயிலுக்குள் உங்களுக்கு கட்டியிருந்தால் திடீர்னு உங்களுக்கு ஒரு பதவி கொடுத்து ஒரு பொருளாளரோ ஒரு ட்ரஸ்டியாக கொண்டாந்து உட்கார வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட இருக்கின்றது. இதை தாண்டி நான் ஜோதிலிங்க பரிகாரம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். பீமா சங்கர் என்று சொல்லக்கூடிய வாழ்வில் ஒரு தடவையாகவும் கன்னிராசி நண்பர்கள் மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிராவில் இருக்கின்ற பீமா சங்கர் என்ற அற்புதமான அழகக்கூடிய ஜோதிலிங்கத்தை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமும் நலமும் பெற்று பதினாறு வகையான செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலம் பல்லாயிரத்தாண்டு காலம் வாழையடி வாழை வம்சத்தை பெருக்கி வளமோடு நலமோடு வாழ இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அடிகொள்ளரும். வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன் வாழிய நலம். இது போன்ற அற்புதமான பதிவுகளுக்கான நம்ம AMIRTHAHARA channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.